இப்போ எல்லாரும் பசியோடு வேறு இருப்பீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இதுக்கு முதல் நன்றி வந்து பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் சொல்லணும். நான் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னால் வந்து ஒரிசாவில் வந்து ஒரு படப்பிடிப்பிற்காக போயிருந்தேன். ஒரு ஹிந்தி வெப் சீரிஸ் பண்ணேன். அப்போது அவர் வந்து குறைந்தது அரை மணி நேரம் மருதுவை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அவரை அவர் பேச விட்டு எடுத்து மீன் டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அவருக்கு ஒரு விழா எடுக்கணும்னு சொன்னார். இது உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாரோ அப்படின்னு நினச்சேன். நான் இன்றைக்கி வந்து உண்மையாகவே அந்த உணர்வோடு தான் அவர் வந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. மருது என்னுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு பங்கு. நான் வளர்ந்தது அப்படின்னா என்னுடைய வளர்ச்சிக்கான காரணங்களில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக வந்து மருது இருக்கார். அதற்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அவருக்கு வாழ்த்து சொல்ல, பாராட்ட, இல்லை உலகம் பாராட்டணும். அது வந்து ஏன்னா நான் மருதுவை முதல் முறை சந்திக்கின்ற பொழுது எனக்கு அடையாளமே கிடையாது. என்னுடைய பேர் கூட அவருக்கு தெரியாது. அந்த ஃபிலிம் சொசைட்டிஸில் போடும்போது யாராவது பேசினா பக்கத்தில் நின்று நிற்பேனே தவிர அவ்வளோதான். எனக்கு அடையாளம் கிடையாது. மருதுவை யாருன்னே எனக்கு தெரியாது. அவர் பேசுகிறது அழகாக இருக்கும். நான் ஒரு ஃபில்ம் மேக்கர்னு தான் நினச்சேன் நான். ஏன்னா ஃபில்மை பற்றி அவ்வளோ அழகாக பேசுவார், அவ்வளோ விரிவாக பேசுவார். எனக்கு அவர் ஓவியராகவே இது வரைக்கும் வந்து நான் இரண்டாவது இதில் தான் வைக்கிறேனே தவிர முதன்மையாக நான் அவரை வந்து அவருடைய சினிமாவுடைய ஆழமான அறிவை நான் பார்க்கும்போது அவர் அவர் வந்து ஃபில்ம் பண்ணலைன்னாலும் ஒரு ஃபில்ம் மேக்கராக தான் நான் பார்க்குறேன். பல பல நேரங்களில் பல ஸ்கிரிப்டுகளை அவர் எழுதி வச்சுட்டு இது பண்ணணும்னு நாசர் பண்ணணும்னு நாசருன்னுவார். அதனால் அது ஃபில்ம் பண்ணால் தான் ஃபில்ம் மேக்கர் இல்லை. You know how to conceive a film, you know how to execute it. So அது எனக்கு என்னுடைய அடையாளமாக இருக்கிற இந்த சினிமா பயணத்தில் வந்து நான் நாற்பது வருஷமாக இருக்கிறேன். அதில் உச்சகட்ட ஒரு மூன்று மூன்று என்ன சொல்கிற ஒரு உயரம் இருக்கிறது. ஒன்று, சிவாஜி ஐயாவோட நான் நடித்தது என்னுடைய வாழ்க்கையின் மிக பெரும் பாக்கியம். இரண்டாவது, இளையராஜா, இசைஞானி இளையராஜாவோட வேலை செஞ்சு அவர் எனக்கு தென்றல் வந்து தீண்டும் போது அப்படின்ற ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்காரு எனக்கு. ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த வழக்கில் பார்க்கும்போது என்னுடைய ரெண்டாவது இனிஷியலாக மாறிடுச்சு அது. எம் நாசர் தான் இருக்கணும். அது வந்து தென்றல் வந்து தீண்டும் போது நாசராக அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. அது ஒன்று. இன்னொன்று, இந்த விழாவிற்காக இந்த மேடைக்காக நான் சொல்லலை, அதே அனுபவத்தை, அதே உணர்வை, அதே பெருமையை, அதே பாடத்தை எனக்கு கொடுத்தது நான் மருதுவோடு தேவதை என்கின்ற படத்தில் வேலை செய்த போது.
அப்படி அப்படி ஒரு சிலாகிப்பு அந்த படத்தை உண்மையாகவே நான் வந்து மருதுவை வந்து நான் ஆர்ட் டைரக்டராக நினைக்கவே இல்லை. அவர் என்னுடைய நண்பர் ஸ்தானத்துக்கு என்னை வச்சுக்கிட்டதுனால அவர்கிட்ட நான் பேசினேன், எல்லாம் பண்ணேன். நான் ஒரு இரண்டாவது வடிவம், ரெண்டாவது டிராஃப்ட் எழுதும்போது அது ஒரு ஒரு உற்சாகத்துக்காக, ஒரு you know இன்ஸ்பிரேஷனுக்காக மருது எனக்கு இந்த ஒரு இது படம் வரைஞ்சி கொடுங்க, நான் அதை வச்சுட்டு நான் கதை எழுதும்போது அதை பார்த்து பார்த்து இதாக பண்ணேன். கதை முடித்த பிறகு எந்த தொழில்நுட்ப தொழில்நுட்ப கலைஞரையும் நான் வந்து உறுதி செய்யவில்லை. எழுதிய கதையை அப்படியே மனத்தில் ஓட்டி கொண்டிருக்கும் பொழுது நடுராத்திரிலாம் அவருடைய ஓவியங்கள் தான் அந்தந்த ஒவ்வொரு கதாபாத்திரமாக வந்து அப்படியே உலாவிட்டு இருக்கும். அவர் two dimensional two D films தான், டூ டி பிக்சர் தான் வரைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எல்லா அந்த எல்லா பாத்திரங்களுமே அவருடைய கோட்டின் மூலமாக எனக்கு வந்து அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. நான் போய் கேட்கலாமா வேணாமா அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அவர் டைரக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆர்ட் டைரக்டர் அவர் வேலை செய்வாரான்னு நான் நான் போய் மருதுகிட்ட கேட்டேன், மருது ஒரு சின்ன வேண்டுகோள், சொல்லு நாசர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், தேவதை படம், ஆமாம் நான் படம் வரைஞ்சி கொடுத்தேனே, படம் வரைஞ்சி கொடுத்தீங்க, அப்படியே அசிஸ்டன்ட் மீன் ஆர்ட் டைரக்டராகவும் வேலை செஞ்சால் நல்லா இருக்குமேன்னு கேட்டேன். சிரிச்சார் அவர். அவருடைய சிரிப்பை பற்றி எல்லாருமே சில நான் எழுதியிருக்கேன் அந்த வாழ்த்துதில். அவர் சிரிச்சார். ஓ சிரிச்சாருன்னா நான் என்ன நினச்சேன்னா, ஒருவேளை தப்பாக கேட்டுட்டோமோ, ஏன்னா அது வந்து அவருக்கு குறைந்த மதிப்பீட்டில் நம்ம கேட்டுட்டோமோன்ற மாதிரி சிரித்த மாதிரி நான் தப்பாக எடுத்துக்கிட்டேன். உடனே பண்ணுவோம் நாசர் அப்படின்ட்டார். அப்படி தான் ஆரம்பிச்சது தேவதை. அந்த ஒரு நாள், அந்த அந்த ஒரு நாளைக்கு அப்புறம் என்னை விட தீவிரமாக அவர் தான் அதுக்கான வேலைகளை முன்னெடுத்தார். அது எந்த வடிவத்தில் இருக்கும், எந்த வண்ணத்தின் பின்னணியில் இருக்கணும், என்ன டெக்ஸ்சர் இருக்கணும், எப்படி இருக்கணும், ஃப்ரேமிங்ஸ் எப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே ஒரு டைரக்டராக எனக்கு வந்து ஆல்ரெடி படம் எடுத்து என் கையில கொடுத்துட்டு இதை எடுடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இன்றைக்கும் அந்த படம் இன்னைக்கு ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்பெல்லாம் தாண்டி இப்போ எனக்கு தௌசண்ட் க்ரோர் கிளப் ஆயிடுச்சு இன்னைக்கு. அந்த மாதிரி படம்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக போய் சேரலைன்னாலும் இன்றைக்கும் சினிமாவை தீவிரமாக, தமிழ் சினிமாவை தீவிரமாக பேசுகிறவங்க இந்த வரலாற்று படங்களை பேசும்பொழுது நீங்கள் பண்ண அந்த தேவதையுடைய வடிவம் தான் அவங்க முன்ன வச்சு பேசுகிறாங்க. அதுதான் தமிழ் திரைப்பட வரலாற்றில் முதன்முறையாக இந்த இந்த தியேட்ரிக்கல் காஸ்டியூம்ஸ் எல்லாம் இல்லை, நாடகத்தன்மை ஏற்று ஒரு அரசன்னா அவன் வந்து புஜ கிரீடங்களோட கிரீடங்களோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற சாமானிய மனிதர்களோடு தனித்து ஒரு பட்டு வேட்டி ஒரு தங்கச்செயின் போட்டாலே போதும் நாசரு அப்படின்னு எனக்கு வந்து தைரியம் கொடுத்தது அவர் தான். இல்லை இல்லை மருது, ஒரு வேளை ஒரு வேளை இது போய் சேரலைன்னா எல்லாம் சேரும், நீ வந்து பண்ணுவோம், நம்ம அப்படியே பண்ணுவோம்னு சொல்லி தான் நான் வந்து அந்த தேவதையில் வந்து அந்த முது முதல் முறையாக அந்த பயத்தோடும் பெருமையோடும் அந்த வடிவத்தை நான் உள்வாங்கி அப்படியே நான் படத்தில் போட்டேன். அப்புறம் செட்டு எப்படி போடலான் இருந்துச்சு. ஏன்னா அது மிகப்பெரிய படம் கிடையாது, அது மிக மிகப்பெரிய படமாக நம்ம யோசித்தோம். ஆனால் வந்து அது மிக சின்ன படம் தான் பட்ஜெட்டு அளவில். அவர் தான் ஒன்று சொல்ல, எதுக்கு நம்மக்கிட்ட எவ்வளோ கோட்டைகள் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது, நம்ம அங்கே எடுப்போம், இல்லை அந்த செட்டுன்னா அதில் ஒரு இல்லை இல்லை அதெல்லாம் நம்ம வந்து நம்ம வந்து உண்மையான கோட்டைகள் எடுப்போம்னு அவர் பல இடங்களை சொன்னார். கன்னியாகுமரியிலேருந்து நிறைய இடங்களை சொன்னார். கடைசியாக எங்களுக்கு வந்து தோதா இருந்தது வந்து சென்னையிலேருந்து பக்கமாக இருக்கிற செஞ்சி. அந்த பல வருடங்களுக்கு முன்பாக உயிரிழந்து போன, கலையிழந்து போன அந்த கோட்டையை அப்படியே உயிர்ப்பித்து கொண்டு வந்தார் மருது. இல்லை இந்த காட்சி வந்து இந்த காட்சிக்கு வந்து இவ்வளோ ஆபரணங்கள் தேவையில்லை, சும்மா ஒரு ஒரு இது வைப்போம். நமக்கு என்னன்னா ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும்னா போட்டு அள்ளி திணிக்கிறது தான் இருக்கு, அதெல்லாம் ஒன்றுமே வேணாம். ஒரே ஒரு குத்து விளக்கு வைப்போம், பின்னால் வந்து இந்த ஒரு விசிறி வைப்போம், அந்த பொண்ணு இங்கே உட்காரட்டும், அவ்வளோதான் அப்படின்னா. ஸோ ஆக அந்த தேவதையை பற்றி என்னுடைய என்னுடைய கற்றல், என்னுடைய பெருமையெல்லாம் இந்த மூன்று உச்ச உச்ச இதில் வந்து எனக்கு அந்த அந்த ஒரு பெரிய அந்த பெருமையை கொடுத்ததுக்காக நான் வந்து மருதுவை நான் பாராட்டுறேன். மருதுவை வந்து எனக்கு நிறைய பண்ணியிருக்கார். நான் அடையாளம் தெரியாத டைம்லேருந்து எதுக்கு தான் அவருக்கு என்ன பிடிச்சதோ தெரியல, எனக்கு அவரை பிடிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அவர் பேசுறது பிடிக்கும், விளங்கலைனாலும் பேசுறது பிடிக்கும். அவர் அழகாக எனக்கு இல்லை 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 அப்போ எனக்கு அப்படி கிடையாது, அவர் எப்பவுமே விளக்கமாக தான் பேசுவார். அந்த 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 தலைப்புகள் குறித்த அறிவு எனக்கு இல்லை, அதை உள்வாங்கிறதுக்காக அவருக்கு தெளிவாக தான் பேசுகிறார். ஸோ கூட எல்லாம் அதாவது சினிமா.